கட்டையும் டிட்டியும் சாப்பிட்றது நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இரவு வேளையில் கட்டையும் டிட்டியும் சாப்பாட்டுக்காக எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். சாப்பாடு ஆறிக்கிட்டு இருக்கு. நான்வெஜ் தான் மேக்ஸிமம் வந்து நாங்கள் ஊரில் இருந்தோம்னா டிட்டிக்கும் கட்டைக்கும் என்வி தான் சாப்பாடு, சீ ஃபுட்டு தான். இப்போ ரெண்டு பேருக்குமே சாப்பாடை நான் வந்து எடுத்து பிசைஞ்சு இலையில வச்சுட்டேன். வச்சுட்டு கட்டையை சாப்பிட கூப்பிட்டா கட்டை வந்து சூடாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு வரல. இலைய பக்கத்தில் வச்சுட்டு கட்டையை பார்த்தா அப்பவும் வரல. இப்போ ஒரு அதட்டு போட்டதுக்கு அப்புறம் வருவான் பாருங்க. டேய் இந்தடா கட்டை வாடா. இதுதான் கட்டை. நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரியாக்ஷன் பார்ப்பாரு. இதுக்கு மேலே வெயிட் பண்ணோன்னா நமக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டாங்கன்னு. இதை விட மோசம் என்னன்னு கேட்டிங்கன்னா டிட்டி. நம்ம அவரை பார்க்கணும், வெயிட் பண்ணணும், அவருக்கு தான் இந்த சாப்பாடு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு செய்கையில் காமிச்சாதான் அவர் எந்திரிச்சு வருவார். ரொம்ப இந்த சாப்பாடு வந்து என்ன சாப்பாடு அப்படின்னு திங்க் பண்ணுற மாதிரியே வந்து இலையில வாய் வைக்கிறாரு. கட்டையும் டிட்டியும் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், காவல் தெய்வம்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே எப்பயுமே வாழை இலையில தான் சாப்பாடு வைப்போம். நாங்கள் தனியாக பிளேட்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறதில்ல. ஏன்னா இலையை கட் பண்ணி அதில் சாப்பாடு போட்டுட்டு இலையை தூக்கி ஓரமாக போட்டுறது. கட்டை சாப்பிட்ற ஸ்டைலை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவங்க என்னங்க பெருசாக அப்படி கேட்டுற போகிறாங்க? ஒரு கை சோறு மிச்சப்பட்டதுன்னா அதை கொடுக்க போகிறோம். நமக்கு பிடிச்சதுன்னா நம்ம வீட்டில் ஒரு ஆளாக நினச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சாப்பாடை நம்ம கொடுக்க போகிறோம், அவ்வளோதானே. பாவங்க, மற்ற உயிரினம்னா கூட வெளியில் போய் எங்கேயாவது எப்படியாவது சாப்பிட்டுக்கும். இவங்க நம்ம கையை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. நாங்கள் எப்பயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். கட்டை வந்து சாப்பிடும் பொழுது ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவான், சாப்பிட்டு முடிச்சிடுவான். டிட்டி வந்து ரொம்ப ஸ்லோ, அவனால் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட முடியாது. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டை சாப்பிட்டு முடிச்சிட்டான். ஆனால் கட்டை சாப்பிட்டு முடித்த உடனே அவன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவான்னா நேராக கேட்டுக்கிட்ட போய் நிற்பான். அப்போ கேட்டு ஓப்பன் பண்ணிட்டோன்னா ஒரு ரவுண்டு வெளில போயிட்டு வரணும் அப்படிமா. ரொம்ப சமத்துங்க கட்டை. கேட்டை திறந்துக்க சொல்லி வந்து வெயிட் பண்ணுவான். கேட்டு திறந்து விட்டோடனே அவன் ஓடிடுவான். பின்னாடியே டிட்டியும் ஃபாலோ பண்ணிட்டு போவான். இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு ரவுண்ட் அப்படி வெளியில் போயிட்டு திரும்பி உள்ளே வர வரைக்கும் நம்ம கேட்டை ஓப்பன்லேயே வச்சுக்கணும். ஏன்னா கேட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தா கேட்டை வந்து டம்மு டம்முன்னு போட்டு தட்டுவானுங்க. டிட்டியும் கட்டையும் அவுட்டிங் அப்படி போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரானுங்க. வந்த உடனே பாருங்கள் கட்டையோட ரியாக்ஷனை. நேராக நம்மள்ட்ட வந்து ஒரு அட்டண்டன்ஸு போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் படுத்துருவார். தலையில் அப்படி தடவி கொடுக்கணும், அவ்வளோதான். அவங்க வந்து அப்படி ரெண்டு தடவை அப்படி இப்படி தலையை காமிச்சிட்டு அப்புறம் போய் அங்கே படுத்துருவார். இது வந்து எப்பயுமே ரெகுலராக நடக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, டிட்டியும் கட்டையும் நைட்டு சாப்பிட்டு அவனுங்க என்ன ரியாக்ஷன் பண்ணுறானுங்க அப்படின்றத வீடியோ போடுங்க அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அவன் கரெக்டாக போய் படுத்துட்டான்னா அடுத்து டிட்டி வருவான். டிட்டி வந்து மெதுவாக தான் வருவான். வந்துட்டு அவனும் அது மாதிரி தான் தலையை கொண்டு வந்து இப்படி காமிச்சிட்டு அவனும் போய் படுத்துருவான். ஸோ இவ்வளவுதாங்க. இரவு சாப்பிட்டுட்டு அவனுங்களுடைய ஒர்க்கு போயிட்டு வந்து காவலுக்கு ரெடி ஆகிடுவானுங்க. வயிறு ஃபுல்லாக இருக்கும் சாப்பாடு, ஆனால் எப்போ எழுப்புனாலும் எந்திரிச்சிருவானுங்க. நன்றிங்க.